ஓம் நம சிவாய. சந்திரன் காதலித்த கதையும் சோமேஸ்வர மல்லிகார்ஜுன மகிமையும். வியாசரின் சீடரே, ஜோதிர்லிங்கங்களின் உற்பத்தியையும் மன துயரத்தையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நைமிசாரண்ய முனிவர்கள் கேட்டார்கள். சூத புராணிகர் தொடர்ந்து சொல்லலானார். ஆதி காலத்தில் தட்சனுக்கு அஸ்வினி முதலிய 27 பெண்கள் பிறந்தார்கள். தட்சன் அப்பெண்களையெல்லாம் சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அவர்கள் சந்திரனுடன் கூடி பொன்னும் மணியும் போல பெருமையுடன் வாழ்ந்து வந்தார்கள். சந்திரன் சிறிது காலத்திற்கு பிறகு தன் மனைவிகளில் ரோஹிணி என்பவளை மட்டும் மிகவும் அதிகமாக காதலித்து வந்தான். மற்றவர்களை மனைவியராக கருதாமல் அலட்சியப்படுத்தினான். அதனால் 26 பத்தினியர்களும் தங்கள் தந்தையான தட்சனிடம் சென்று நடந்து வரும் வாழ்வை கூறி முறையிட்டு எவ்வாறாயினும் தங்களை காக்க வேண்டும் என்று கெஞ்சினார்கள். தட்சன் மிகவும் வருத்தமடைந்து தன் மருமகனான சந்திரனிடம் சென்று, நீ நற்குலத்தில் பிறந்து கலாநிதி என்ற பெயரை பெற்றிருந்தும் உன்னை மணந்த மனைவியரையெல்லாம் ஒரே மாதிரியாக நடத்தாமல் இருப்பது சரியல்ல. மனைவியர் அனைவருக்கும் ஒரே மாதிரி சுகம் கொடுக்க வேண்டும் என்று வினயமாகச் சொல்லிவிட்டு தன் இருப்பிடம் சேர்ந்தான். சந்திரன் தட்சனின் சொற்களை சிறிதேனும் ஏற்காமலும் இசையாமலும் தன் விருப்பத்தின்படியே ரோகிணியிடம் மட்டுமே அதிக காதலுடன் நடந்து வந்தான். சந்திரனுக்கு தீமை விளைய வேண்டிய காலம் நெருங்கிய காரணத்தால் அவன் தக்ஷன் சொன்ன புத்தியை கேளாமல் ரோகிணி ஒருத்தியையே விரும்பினான். சிறிது காலம் கழிந்ததும் தட்சன், என் மருமகன் என் புத்திரிகள் விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்கிறான், அதை பார்ப்போம் என்று எண்ணமிட்டான். அவனது புதல்விகள் சந்திரன் முன்போலவே இருந்து வருவதாக தட்சனிடம் புகார் செய்தார்கள். தட்சன் சந்திரனை சந்தித்து, சந்திரா, நான் சொன்ன நற்புத்தியை ஏற்று நடக்காததால் உன் கலைகள் நாலாவண்ணமாக குன்றி குறைந்து க்ஷயம் அடைக என்று சபித்தான். உடனே சந்திரன் தன் ஒளி மங்கி கலைகள் குறைவதை கண்டு, எங்கே போவேன், யாரிடம் என் குறையை சொல்வேன் என்று துயரத்தால் புலம்பினான். சந்திரனின் நிலையைக் கண்டு தேவர்களும் முனிவர்களும் துக்கப்பட்டார்கள். சந்திரன் அவர்களை நோக்கி, நீங்கள் எவ்வாறாவது எனக்கு நேர்ந்த சாபத்தை நீக்க வேண்டும் என்று மிகவும் வேண்டிக் கொண்டான். அவனது வேண்டுகோளுக்கு இறங்கிய தேவர் முனிவர் முதலானவர்கள் பிரம்ம தேவனிடம் சென்று சந்திரன் தன் தவறான நடத்தையால் சாபம் பெற்ற விஷயத்தை சொன்னார்கள். பிரம்மதேவன், ஐயோ, சந்திரன் தன் மனைவியரில் ஒருத்தியை மட்டுமே அதிகமாக மோகித்து மற்றவர்களை புறக்கணிப்பது தர்மம் அல்லவே. அவன் இத்தகைய துன்மார்கனா? இது அவன் இயற்கையே. ஆயினும் தன் மருமகனாயிற்றே என்று உணர்ந்தும் தட்சன் அவனை இப்படியும் சபிக்கலாகுமா?
இதுவும் அன்றி அந்த சந்திரன் முற்காலத்தில் செய்த ஒரு கெட்ட செயலும் உண்டு. அதை சொல்லுகிறேன், கேளுங்கள். அவன் பிரகஸ்பதி முனிவர் வீட்டில் குருகுல வாசம் செய்து வந்த போது அவர் மனைவி தாரையை மோகித்து அவளை தன்னுடன் அழைத்து கொண்டு போய் அவரோடு போர் புரிய தைத்தியர்களையும் உதவியாக கொண்டு சென்றான். அப்போது தேவர்கள் அவள் தந்தை அத்திரி முனிவருடன் சென்று, சந்திரா, தாரை உன் குருவின் மனைவி, ஆகையால் நீ அவளை பிரகஸ்பதி முனிவரிடமே கொண்டு போய் விட்டுவிடு என்றார்கள். அவனும் அவளை பிரகஸ்பதி முனிவரின் ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்தான். அப்போது பிரகஸ்பதி முனிவர் அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதை அறிந்து இவள் எனக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். அப்போது நாங்கள் தான் வாதாடி, அப்படியல்ல, நீங்கள் அவளை ஏற்றுக்கொள்ளலாம், இதில் குற்றமில்லை என்றோம். அதற்கு தேவகுரு பிரகஸ்பதி, அப்படியானால் இவள் கர்ப்பம் நீங்கிய பிறகு இவளை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லிவிட்டு அவர் தன் மனைவி தாரையை நோக்கி, தாரா, நீ யாருக்கு கர்ப்பம் தரித்தாய் என்று கேட்டார். அதற்கு தாரை தலை குனிந்தபடி, சந்திரனுக்கே கருவுற்றேன் என்றாள். எனவே அவள் பிரசவித்த பிறகு அந்த குழந்தையை சந்திரனிடம் ஒப்படைத்துவிட்டு பற்பல விதமாக வேண்டிக் கொண்டு பிரகஸ்பதி முனிவரிடத்தில் தாரையை சேர்த்தோம். அத்தகைய சந்திரன் இப்பொழுதும் அத்தகைய கொடுந்தொழிலைத்தான் செய்தானோ? அவனுக்காக வேண்டியது நடந்தே தீர வேண்டும். ஆயினும் புண்ணிய கஷேத்திரமான பிரபாசத்திற்கு போய் மிருத்யுஞ்சய மந்திரத்தால் சிவபெருமானை ஆராதித்தால் தேஜோ ரூபியான சிவபெருமான் அவனது தேக நலிவை நீக்குவார் என்றார். ஓம் நம சிவாய.